அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை எந்நாளும் உள்ளது என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருடைய அற்புதமான கிருபையினாலே நம்மை வழிநடத்தி வருகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மை உயர்த்துகிறார், நம்மை மேன்மையடைய பண்ணுகிறார். எல்லாம் கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய செயல் என்கிறதை அறிந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமாக. இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 16வது அதிகாரம் 20வது வசனம். மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ, அவைகள் தேவர்கள் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ, அவைகள் தேவர்கள் அல்லவே. அதாவது மனுஷனால் உண்டு பண்ணப்பட்டவைகள் தேவர்கள் அல்ல என்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு அற்புதமான தேவனை, உன்னதமான தேவனை மனுஷர் யாவரும் சேவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் அல்பாவும் ஓமேகாவுமானவர், ஆதியும் அந்தவுமானவர். அவரைப் போல ஒரு தேவன் இல்லை. நாள் உண்டாகாததற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பூமியில் நாள் உண்டாகாததற்கு முன்னே நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். ஆகவே மனுஷன் கையினால் செய்கிற தெய்வங்கள் எல்லாம் தெய்வங்கள் அல்ல. தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். சங்கீத புத்தகத்தில் படிக்கும்போது 115வது சங்கீதம் 3வது வசனம் முதல் சில வசனங்களை வாசிக்கிறேன். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், அவருக்கு சித்தமான யாவையும் அவர் செய்கிறார். அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ? அவைகள் தேவர்கள் அல்லவே. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்களிலிருந்து நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள். இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாயிருக்கிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு துணையும் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார். சத்துரு ஏகிற அம்புகளை தகர்த்து போடும்படியாய் அவர் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார். இயேசுவை விசுவாசியுங்கள். இந்த இயேசு நமக்கு போதும். ஆம், அவர்தான் ஜீவ வழி, அவரே ஒளியாய் இருக்கிறார். நம்மை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அந்த இயேசு என்கிற நாமம் மாத்திரம்தான் என்கிறதை அறிந்து கர்த்தருக்கு உண்மையாய் கர்த்தரை சேவிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம். இந்த அருமையான வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். மனுஷன் தனக்கு தேவர்களை உண்டு பண்ணலாமோ, அவைகள் தேவர்கள் அல்லவே என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஆம் ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, நாங்கள் சிருஷ்டி கர்த்தரை தொழுது கொள்ள கிருபைதார். எங்களை சிருஷ்டித்த ஆண்டவரை தொழுது கொள்ள கிருபைதார். உடைய பிள்ளைகளுடைய மனக்கண்களை திறந்தருளும். ஜீவனுள்ள தேவனை அறியக்கூடிய அறிவை கொடும். வல்லமையாய் கிரியை செய்யும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.